இன்றைக்கி முதலாவது கேப்டனுடைய குறுப்பூசிகளை கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம் சொல்கிறதா இல்லை வருத்தம் சொல்கிறதா இன்னும் தெரில ஏன்னா அவருடைய மறைவு வந்து நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு இழப்பு அது அரசியலாக இருக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும் இல்லை ஏழைகளுக்கான தொண்டு செய்வதில் நம்ம இந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியும் நான் பெருசாக சொல்ல வேண்டியது இல்லை இல்லை வெளிநாட்டில் இருந்து வெளி ஊர் மட்டும் இல்லை வெளிநாட்டிலேருந்து நிறையா வந்து மக்கள் வந்து கேப்டனுடைய இந்த குறுப்பூசியில் கலந்துருக்காங்க நேற்றுக்கு தான் இது நடந்த சம்பவமாக இருக்குது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு அவருடைய மறைவு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு அதில் தனிப்பட்ட முறையில் எனக்கு சொல்லணும் அப்படின்னா நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சென்னைக்கு வந்தேன் பட் நிறையா படங்கள் கட்டினுடைய படங்கள் ஷூட்டிங் பார்த்துருக்கேன் அதுலேயே குறிப்பாக கூலிக்காரன் பட்டிலாம் நான் வந்து அவர் ஷூட்டிங்கு இந்த வண்டியை எழுந்துட்டு போகும்போது அவருடைய நேரடியாக பார்த்து ஒரு பத்து ரூபா காலை காமிச்சு கையெழுத்து போட சொன்னேன் நோட்டில் ரூபா நோட்டில் கையெழுத்து போடுற தகுதி நமக்கு கிடையாது அது போன வேண்டியது ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து நம்ம அது மாதிரி கேட்காத அப்படிங்கிற அப்போவே எனக்கு எதில் எதாவது செய்யணும்னு கரெக்டாக சொல்லி கொடுத்தாரு அதுக்கப்புறம் அவருடைய படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு வந்து தவசியில் ஒரு நல்ல நாளில் மேற்கொண்ட தவசி நரஞ்ச மனசு பேரரசு சுதேசி எங்கலாசான் சகாப்தம் முறைக்கு நிறையா அவரோட படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைச்சது அது குறிப்பாக நரஞ்ச மனசி பரஸில் ஒரு பெரிய கேரக்டர் கிடைச்சது தாண்டி வந்து என்னுடைய ரிசப்ஷனுக்கு வந்து அவ்வளோ பெரிய கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து மிகப்பெரிய பரபரப்பாக இருக்கிற சூழ்நிலை கூட என்னுடைய ரிசப்ஷனுக்கு வந்திருந்து ஒரு ஒரு மணி நேரம் என்னுடைய திருமணத்தை பற்றி வாழ்த்தி நல்ல பையன் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாழ்த்து பேசினாரு அதை தாண்டி நான் வந்து ஸ்மண்ட் நடிகராக இருக்கேன் நான் ஒரு ஸ்மண்ட் நடிகர் எப்படி வந்து சினிமா துறையில் வந்து அவர் பி யூ சின்னப்பா பிரச்சனை அவர் எம்ஜிஆர் அதுக்கப்புறம் சண்டை கலையில் வந்து ஒரு பேக் ரிவர்ஸ் கிக்க அறிமுகப்படுத்தினதே கேப்டன் அப்படி சொல்லலாம் அந்த மாதிரி இந்த ஸ்டண்ட் அதிகமான வருமானத்தை ஈட்டி கொடுத்த கதாநாயகர்கள் விஜயகாந்த் சார் ஒருவர் இந்த மாதிரி இந்த குறுப்பூசியில் கலந்துக்கிறதுல சந்தோஷம் ஆனால் பேசுவார் அதை தாண்டி பத்து மணிக்கு பத்து மணிக்கு எங்கள் ஸ்டண்ட் யூனியன்லேருந்து ஊர்வலமாக வந்துகிட்டு இருக்காங்க பத்து மணிக்கு எல்லா ஸ்டண்ட் கலைஞர்களும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க

பார்த்தாலும் என்ன குறை இருந்தாலும் உடனே அந்த அந்த மேனேஜரை கூப்பிட்டு இந்த குறைய நீ சரி பண்ணணும் இல்லைன்னா நான் வந்து ஷூட்டிங்ல வந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணுவேன் அந்த மாதிரி மிரட்டி கூட மிரட்டி கூட தனக்கு கிடைத்த எல்லா அவங்க அவர்கள் கடையில் அதை தாண்டி சம்பளமும் போய் சேரணும் இதை தாண்டி சினிமா துறையில் வந்து புதுமுக இயக்குநர்கள் அறிவு அதிகமான அதிகமுக புதுமுக இயக்குநர்கள் அறிவிக்கப்பட்டிருந்ததுலாம் அவர் தான் அந்த மாதிரி எல்லாமே சினிமா துறை மட்டும் இல்லை பொதுமக்களுக்கும் சரி நிறைய உதவிகள் அவருடைய புகழ் இன்னைக்கும் முடியல இன்னைக்கு பல தலைமுறைகள் நீண்டு வருங்க எந்த சந்தேகமும் இல்லை சொல் எல்லோருக்கும் வணக்கம் முதலாம் ஆண்டு குரு பூஜை கேப்டன் ஆலயம் அந்த பருங்க எவ்வளோ கூட்டுறது பார்த்தீங்களா அதாவது வந்து அவர் மறைந்த அன்னைக்கு என்ன கூட்டுறதோ அந்த அன்பு கூட ஒரு துளை கூட குறையாமல் இருக்கிறாங்க இதை கூட வேற என்ன வேணும் அது வந்து என்ன சொல்கிறது நம்ம முத்துக்கிழமை சொன்ன மாதிரி சந்தோஷப்படுறதா இல்லை வருத்தப்படுறதா அப்படின்னு தெரியல இருக்கிற ஒரு அன்பு நான் வந்து அந்த அம்மன் கோழி கேட்குற படத்துலேருந்து நான் இவருடைய தீவிர ரசிகனா என்ன இவர் கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து பதவிப்பறமானுன்னு ஒரு படத்தில் அவர் கூட நடித்தேன் அந்த அதுலேருந்து தான் சார் வந்து ரொம்ப எனக்கு பழக்கமாச்சு ஆனால் எங்கே படத்தில் எங்கே இது பண்ணாலும் நல்லா பேசுவார் ஜாலியாக பேசுவார் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய திருமணம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜூன் மாதம் மூணாந்தேதி கல்யாணம் அன்னைக்கு பத்திரிக்கை கொடுத்தேன் ஆனால் வந்து ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கு ரெண்டே ரெண்டு இதுக்காக தான் ஒரு அங்கேருந்து வந்தது ஒன்று வந்து கலைஞ்சுடைய பிறந்தநாள் ஒன்று ஒன்று வந்து திருமணம் அதுக்காக தான் அவர் பண்ணார் என்ன சொல்கிறது அப்போ வந்து தலைவராக இருந்தார் ஆனால் வந்து ஒரு இதுக்காக வந்து அந்த கல்யாணத்தில் வந்து அட்டன் பண்ணிட்டு போனார் அதே மாதிரி இருந்தால் மன்சுரிகன் பொண்ணுடைய திருமணம் பொண்ணுடைய திருமணம் வர வரப்போலாம் அங்கேயே அதே மாதிரி தான் பேசி பக்கத்துல உட்கார வச்சு அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வைரலாகிடுச்சு அதனால் உண்மையில வந்து எங்களுக்கு எல்லாரும் என்ன திருவாங்க செல்ல பையன் புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நினைவு நல்ல என்னுடைய நினைவஞ்சல் நானும் முத்துக்கிழனும் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் அவருடைய இதில் வந்து அப்படியே வந்து அவர் வந்து உள்ள அப்படியே அப்போ பாருங்க அன்பு வந்து எவ்வளோ இருக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் நான் பக்கத்தில் இருக்குது இது வேற என்ன வேணும் அதனால் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய நினைவு ஐயா நீங்கள் ரெண்டு பேர் கணேஷ் நான் வந்து நம்முடைய தேமுதிகாவில் வந்து மாநில கலை இலக்கிய துணை செயலாளராக இருக்கேன் மற்றும் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர கலைஞர் சங்கத்தில் மாநில துணைத் தலைவராக இருக்கேன் கேப்டன் வந்து கிட்டத்தட்ட சட்டமுறை இருட்டரையிலிருந்து நான் சின்ன பையன் அந்த படத்துலேருந்து அவருடைய ரசிகனாக இருந்தேன் மறுபடியும் சின்ன கவுண்டர் படத்தில் வந்து நான் வந்து சொன்றத்தில் சொன்றத்தின் மூலமாக அதன் பிறகு அதன் பிறகு கட்சி அரபி கட்சியில் இணைந்து இந்த காலம் வரைக்கும் இருந்துட்டு இருக்கேன் கேப்டனுடைய மறைவு என்னால் ஜீரணிக்கவே முடியாத ஒரு நிகழ்வு கேப்டனால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் தமிழகம் முழுவதும் கேப்டனை போல கலை நிகழ்ச்சிகளுக்கு போய்கிட்டு இருக்கேன் அவரால் தான் நான் வாழ்ந்து இருக்கிறேன் என்றும் அவரால் வாழ்ந்துட்டு இருக்கோம் இருக்கிறோம் அவருடைய மறைவு என்னால் வந்து ஜீர்ணிக்கவே முடியாத ஒரு நிகழ்வு இருந்தாலும் இன்றைய இன்னைக்கு முதலாம் ஆண்டுக்கு வந்து அவருடைய ஆசீர்வாதம் அடிக்கடி வருவேன் ஆசீர்வாதம் வாங்கிக்குவேன் அவர் சித்தர் ஆகிட்டார் கடவுளா இருக்கார் சித்தர் அவர்கிட்ட எது வேண்டுனாலும் உடனே நிறைவேறுது நானும் கோரிக்கை ரெண்டு வச்சேன் அந்த ரெண்டு கோரிக்கையும் ரெண்டு முறை வந்து வச்சேன் ரெண்டுமே நிறைவேறுச்சு இன்னைக்கு வந்திருக்கேன் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன் அதனால எல்லாரும் வந்திருக்காங்க மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கும் இன்னைக்கு போற்றி புகழ்ந்து கம்முடைய புகழ் என்றும் நிலைச்சிருக்கும்